கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம். இறைவா ஆராதனை செய்கிறோம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம். இறைவா ஆராதனை செய்கிறோம். பிதாவே ஆராதிக்கின்றோம். இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம். ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். உம்மை அன்பு செய்கின்றோம். அன்பே உருவான எங்கள் தகப்பனே, ரெண்டு தெசலோனிக்கர் ஒன்று நாலில் சொல்வதைப் போல பல இன்னல்களுக்கு இடையிலும் சகிப்புத்தன்மையும் மன உறுதியும் அளித்து ஆரம்ப திருச்சபையை ஊக்கப்படுத்தின அவர்களை வழிநடத்தின தூய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை வழிநடத்தப் போவதற்காய் நன்றி ஆண்டவர். இந்த இறையிறக்கத்தின் செய்தியை கேட்க வந்திருக்கின்ற, கேட்கப் போகின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. உங்கள் ஒவ்வொருவரையும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உங்களுக்காக இதோ இறை இரக்கத்தின் செய்தி. என் மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, உன் குறைகளெல்லாம் நான் அறிவேன், உன் குறைகளெல்லாம் நான் அறிவேன் என்று உம்முடைய இறை இரக்கத்தின் வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இதோ ஆவியானவருடைய சப்தம். என் சிறிய குழந்தையே, என் சிறிய குழந்தையே, உன்னுடைய எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்பதையும், உன் ஒவ்வொரு நொடியையும் என் தோழமையில் செலவழிக்க நான் உனக்கு உதவுகிறேன் என்பதையும் நீ இன்னமா அறியாமல் இருக்கிறாய். என் சிறிய குழந்தையே, உன்னுடைய எல்லாவற்றையும் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்பதையும், உன் ஒவ்வொரு நொடியையும் என் தோழமையில் செலவழிக்க நான் உனக்கு உதவுகிறேன் என்பதையும் நீ இன்னமா அறியாமல் இருக்கிறாய். என் குழந்தாய், என் அன்பு உன் நாளின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் நீ என்னை நினையாததால் கை நெகிழும் அந்த நொடிகளையும் கூட சூழ்ந்திருக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லையா? உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நீ இன்னும் அறியாமல் இருக்கிறாய். என் குழந்தாய், என் அன்பு உன் நாளின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் நீ என்னை நினையாததால் கை நெகிழும் அந்த நொடிகளையும் கூட சூழ்ந்திருக்க வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லையா? நீ உனக்குள்ளாக உன்னையே உற்று நோக்கி வெறும் குறைகளை மட்டுமே உனக்குள் பார்த்தாய் என்றாலும் கூட நான் உன் அருகில் இல்லை என்று நினைக்காதே. நீ உனக்குள்ளாக உன்னையே உற்று நோக்கி வெறும் குறைகளை மட்டுமே உனக்குள் பார்த்தாய் என்றாலும் கூட நான் உன் அருகில் இருக்கிறேன் என்று எங்களுக்கு நினைவுறுத்துகிற ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உன் அருகில் இல்லை என்று நினைக்காதே என்று எச்சரிக்கை தருகிறீரே, ஆறுதல் தருகிறீரே. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. உன் குறைகளையெல்லாம் நான் அறிவேன், உன் குறைகளையெல்லாம் நான் அறிவேன். நீ அவற்றை நினைக்கும் அந்த நொடியிலேயே அவற்றை தூர எறிந்துவிடு. என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பார், அப்போது எல்லாம் நலமாகும், எல்லாம் நலமாகும்.
என் அன்புக்குரிய சிறிய ஆன்மாவே, சில நேரங்களில் உன் இதயம் குழப்பமுற்று கலங்கி இருந்தாலும் நான் உன்னில் மகிழ்கிறேன். இதை குறித்து கவலைப்படாதே. என் அன்பிற்குரிய சிறிய ஆன்மாவே, என் பாசத்திற்குரிய அருமை தேவ பிள்ளைகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறிய குழந்தைகளே, அன்பிற்குரிய சிறிய ஆன்மாக்களே, சில நேரங்களில் உங்கள் இதயம் குழப்பமுற்று கலங்கி இருந்தாலும் நான் உன்னில் மகிழ்கிறேன், இதை குறித்து கவலைப்படாதே என்று. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஜெபிக்கக்கூடிய வரம் தாரும் ஆண்டவரே. ஜெப வீரனாக ஜெப வீராங்கனையாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானை ஒரு சொல்லாலே விரட்டி விட்டே. பவராவி எனக்குள்ளே அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பினாவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னில் கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான், தெரு தெருவா மணம் வீசுவேன். மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையானே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானை ஒரு சொல்லாலே விரட்டி விட்டேன். விரட்டுங்கப்பா. அக்கினியானவரே, இந்த சபையில் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பொறுப்பேற்றுக் கொள்ளும் வழி நடத்தும்.
ஆசீர்வதிக்கப் போவதற்காய், ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் புனித நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.